சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சிய செயல்முறை விளக்கத்துடன் காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நாற்பதாவது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த நாற்பதாவது நாள் நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதில தியானிச்சு பயிற்சி செய்யணும். நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இந்த சரயோக பயிற்சி அப்படிங்கிறது அன்றாடம் நாம செய்யக்கூடிய வேலைகள்ல ஏற்படக்கூடிய தடைகளை வெல்வதற்கான சூட்சுமமாகும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாள் அப்படிங்கிற விதிமுறையில நாம மொத்தம் இந்த பயிற்சியை நாற்பத்தி ஒன்பது நாள் தொடர்ந்து செய்யணும். நீங்க இன்னைக்குத்தான் முத முதல்ல பயிற்சியை தொடங்குறீங்கன்னா முதல் ஏழு நாட்களுக்கு மூலாதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு ஆதாரமா மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். மொத்தம் ஏழு வாரங்கள். இந்த பயிற்சியை ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். எந்த சூழ்நிலையிலையும் செய்யலாம். கண்டிப்பா நாற்பத்தி ஒன்பது நாள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். மேலும் இந்த பயிற்சி முறையை வந்து அதிகாலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் Google Meet ஆப் மூலமா கட்டணம் இல்லாமல் நேரடியாகவே பயிற்சியா கத்துத்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க என்னோட இணைந்து பயிற்சி செய்யலாம். எல்லாராலையும் அந்த நேரத்துல எந்திருக்க முடியாதுங்கிறதுனால காணொலியா பதிவிட்டு நான் வெளியிடுறேன். நீங்க இந்த காணொலிய பார்க்கும்போது மணி என்னவோ அதை உணர்ந்து அந்த நேரத்துக்கு எந்த நாடி சுத்தி செய்யணுங்கிறதையும் புரிஞ்சு நீங்க பயிற்சி செய்யணும். அந்த விவரம் எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன்லயும் அதை எழுதியிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்க பயிற்சி செய்யலாம். சரயோக பயிற்சியோட முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க. மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கணும். ஆ மணிப்பூரகம். இதுல நீங்க ஊ சொல்லிடக்கூடாது, காத்து ஊதுற மாதிரி. உங்களுக்கு முன்னால ஒரு பேப்பர் தொங்குது, அந்த பேப்பரை ஊதி தள்ளுறீங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்க என்னைய பின்தொடரணுங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு சத்தம் கொடுப்பேன், நீங்க சத்தமே கொடுக்காம காத்து ஊதணும்.
சகசிராரம் தலைப்பகுதியை மனசுல நினைச்சுக்கணும். எம் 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 எம்.
பிரணவ மந்திர தியானம் சொல்லும் போது நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைய பிடிக்காத வேலையா இருந்தா கூட விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு சக்தி இருக்கும். அந்த வேலையாகவே மாறுவீங்க. இப்ப நாம இந்த சரயோக பயிற்சிங்கிறத செய்யறோம். அதை விரும்பி செய்யணும். அந்த பயிற்சி செய்யறதுக்கு நமக்கு சக்தி வேண்டும். அந்த பயிற்சியாகவே நாம் மாற வேண்டும். அதனாலதான் முதல் பயிற்சியா இந்த பிரணவ மந்திர தியானத்தை செய்யணும். ஏன்னா இந்த பிரணவ மந்திரம் அப்படிங்கிறது மூலாதாரம், மணிப்பூரகம், சகசிராரத்தை தூண்டும். மூலாதாரம் தூண்டப்பட்டா விருப்பம் இருக்கும், அதுக்கு பேர் தான் இச்சா சக்தி. மணிப்பூரகம் தூண்டப்பட்டா சக்தி கிடைக்கும், அதுக்கு பேர் தான் கிரியா சக்தி. சகசிராரம் தூண்டப்படும் இம் அப்படிங்கிற அச்சரத்தை சொல்லும் போது அப்ப என்ன வேலை செஞ்சோமோ அதுவாவே மாறுவோம். அதனாலதான் எல்லா மகான்களுமே பிரணவ மந்திர தியானம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஒரு சாமிக்கு நீங்க அதனுடைய நாமாவளிக்கு முன்னால இன்னும் வலிமையை கூட்டணும்னா ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சேர்த்துப்பாங்க. இந்த இடத்துல நாம இத ஓம்னு சொல்லக்கூடாது, ஆ உம் அப்படிதான் சொல்லணும். ஏன் இப்படி சொல்லணுங்கிறத பிரணவ மந்திரம் தோன்றிய முறை அதன் பயன்கள்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த பிரணவ மந்திர தியானத்தை கண்டிப்பா எல்லாருமே காலம்பர செய்யணும். அப்படி செய்யும் போது என்னாகும், அன்றைய நாள் முழுவதும் நீங்க எந்த வேலை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை தேவையான அளவு சக்தி கிடைக்கும், அந்த வேலையாகவே மாறுவீங்க. ராத்திரி செஞ்சா என்னாகும், சமுதாயத்துல நமக்கு ஏற்பட்ட பல இடையூறுகளால நம்மளுடைய நாளமிலா சுரப்பிகள், அதாவது ஏழு ஆதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிப்பை பூரா அந்த ராத்திரி சொல்லக்கூடிய பிரணவ மந்திர தியானம் சரி செய்து விடும். இப்ப நான் உங்களுக்கு இந்த ஓம்கார பிரணவ மந்திர தீட்சை கொடுத்துட்டேன். இனிமே எல்லாரும் விருப்பம் இருந்தா நான் சொல்ற மாதிரி என்னை பின்பற்றி சொல்லலாம். இப்ப அடுத்து சரயோக பயிற்சியினுடைய இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம், மூக்கடைப்பை நீக்கக்கூடியது. ஒரு துண்டை எடுத்துக்கிறோம், நல்லா ரெண்டு நுனியும் பிடிச்சுக்கிறோம். கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், மடக்காம முன்னால கொண்டு வரணும். பத்து முறை.
இது மாதிரி பத்து முறை. இந்த கையில இழுவிசை ஏற்படும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிடும். அடுத்து மூன்றாவது பயிற்சி கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி ஏழு முறை. அடுத்த பயிற்சி பஸ்திரிகா, ஏழு முறை மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும். இப்ப நாற்பதாவது நாள் சரயோக பயிற்சி. ஆக்ஞா ஆதாரத்தை மனதில் தியானிச்சு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யக்கூடிய அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா நான் உங்களுக்கு இப்ப விளக்க போறேன். இடதுகை ஆதி முத்திரை. இந்த யோக தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கிறேன். வலது கையோட நாலாவது விரலால இடது மூக்க மூடிக்கிறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ.
கீழ்முதுகு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம்.
சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறையில முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்யணும். அதாவது இது மாதிரி மேருதண்ட முத்ரால உட்காந்துக்கணும். கண்ணை மூடி உங்க முன்னோர்களுடைய பேரெல்லாம் மனசுல சொல்லிட்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கணும். ஆரோக்கியம் வேண்டும், அறிவு வேண்டும், நிரந்தர தொழில் வேண்டும், தேவையான அளவு பொருளாதாரம் வேண்டும், திருமணம் நடைபெறலைன்னா விரைவிலேயே திருமணம் நடைபெற வேண்டும், திருமணம் நடைபெற்று குழந்தை பாக்கியம் இல்லைன்னா விரைவிலேயே குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எது வேணுமோ அதை கேட்கணும். இந்த சரயோக பயிற்சியில முதல் நிலை பயிற்சியான அந்த பிரணவ மந்திர தியானத்தையும் அதை தொடர்ந்து இந்த சரயோக பயிற்சியும் செய்திருக்கும் போது அந்த முன்னோர்களுடைய ஆன்மா சூட்சுமமான முறையில நீங்க பயிற்சி செஞ்ச இந்த இடத்துக்கு வந்திருக்கும். அந்த ஆன்மா இப்ப உங்கள்கிட்ட இவங்க எதையாவது கேட்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கும். அப்ப நீங்க அந்த ஆன்மாட்ட கேட்டீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு தேவையானதை உடனடியாக பரிபூர்ணமாக தடையில்லாமல் முழுமையாக கொடுப்பார்கள். அவங்களால கொடுக்க முடியலனாலும் அந்த தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நபர்களை உங்களுக்கு விரைவிலேயே அறிமுகம் செய்து வைப்பார்கள். இது நீங்க பயிற்சி முறையில அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். விஞ்ஞான பூர்வமா நீங்க எனக்கு சான்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என் கூட வந்து ஒரு வருஷம் பிரயாணம் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இப்ப நீங்க இத நம்பிக்கையோட செய்யுங்க. நான் கேட்கறது பதினஞ்சு நாளும் ஒரு மூன்று நிமிடம் நீங்க பயிற்சி செஞ்சா போதும். முன்னோர் சாபம் நீங்கும், பித்ரு சாபம் நீங்கும். ஏன்னா அறிவா பாக்குறேன், புரட்சியா பேசுறேன்னு சொல்றவங்களே பித்ரு சாபம் முன்னோர் சாபம் தான் சொல்லி சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. உண்மையிலேயே பித்ருக்கள் சபிக்க மாட்டாங்க, முன்னோர்கள் சபிக்க மாட்டாங்க. அவங்க வருத்தப்படுவாங்க, என் பேரன் பேத்தி என் பையன் பொண்ணு என்னைய நினைச்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தம் தான் படுவாங்க. இப்ப நீங்க இந்த பதினஞ்சு நாளும் அவங்கள நினைக்க போறீங்க. அவங்களுடைய ஆன்மா எந்த லோகத்துல எந்த ரூபத்துல இருந்தாலும் நீங்க இப்ப நினைச்ச உடனே உங்க முன்னால வந்து சூட்சுமமா நிற்பாங்க. இப்ப நாம அந்த நம்பிக்கையோட நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாட்ட நமக்கு தேவையானதெல்லாம் கேட்போம். ஏன்னா எல்லாருமே ஆன்மாவுக்கு அழிவில்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த அழியாத ஆன்மா ஏதோ ஒரு ரூபத்தில் எங்காவது பிறந்திருப்பார்கள். இப்ப அந்த ஆன்மா நீங்க நினைச்ச உடனே இங்க வருவாங்க. இப்ப நாம அவங்கள்ட்ட நம்ம கிட்ட தேவையானதெல்லாம் கேட்போம். நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டி கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த நாற்பதாவது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் மூன்று நாள் நம் மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது யூடியூப் சேனல் சார்பாக மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகம் செஞ்சிருக்கோம். அதுக்கு நீங்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது நான்காவது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் அங்கத்தினர்களாக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.